இங்கே பாருங்க அக்கா, இது என்ன செடிக்கா அது? இவ்வளோ பெரிய செடிக்கு இப்படி பொறிச்சிட்டு இருக்கிறீங்களே?
கொட்டை செடி.
கொட்டை செடியா? அதேக்கா
கொட்டை செடி இது இந்த ஓரத்துல இருந்துதா.
ஆ சரிக்கா.
அது என்னாச்சு, பூரா விதை உளுந்து பூரா நல்லா கீரை முளைக்கு நாங்கள் கொட்டை செடி வச்சுட்டு பாரு.
ஆ. பரவாயில்ல பரவாயில்ல விடுக்கா. ஆனால் இதே வந்துக்கா விதையாச்சும் நம்ம விளக்கெண்ணெய் ஆட்டுறக்கெல்லாம் ஆகுமில்லக்கா?
விளக்கணைக்கு கொட்டமுத்து இது இத்தனை செடி விட்டு என்ன செய்ய மாட்டேங்குது காட்டுக்குள்ளாரே.
ஆகு. சரிக்கா. அக்கா ஒன்றும் பண்ண முடியாது.
ஓரத்தில் விட்டுருந்தோம், லைனுக்கு முட்டுதுன்னு சொல்லி போட்டு வெட்ட சொல்லிட்டாங்க.
சரிக்கா. ஆமாக்கா, ஒரு லைனுக்கு முட்டுது.
பூரா வெட்டி விட்டோம்.
சரிக்கா சரிக்கா.
கொட்டமுத்து சிட்டி கொட்டமுத்து பண்ணி வந்து கீரை பூரா தோண்டி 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 பாவம் அது ஒரு பக்கம் வந்து போட்டு இருந்தாலும் இந்த விவசாயத்தில் வந்து வந்து இப்படி பண்ண நாங்கள் என்ன சாமி பண்ணுறது?
முந்தா நேற்று பண்ணி வந்து கீரை பூரா தோண்டி போட்டுச்சு. சரிக்கா. ஆ ஆமாக்கா. இப்போ சோலார் கரண்ட் ரெடி பண்ணியாச்சுலக்கா.
பூரா தோண்டி இப்போ சோலார் கரண்ட் விட்டுங்காட்டி இப்போ கொஞ்சம் பனி வர்றதில்லை.
ம் பண்ணி வருதுல்ல.
இந்த 2 நாளாக பரவாயில்ல.
அங்கே பாருங்க மக்களே, சீலை கட்டி சோலார் கரண்ட் எல்லாமே விட்டுருக்குது. என்னக்கா பண்ணுறது? அது பிரச்சனை இல்லைக்கா.
என்ன பண்ணுறது? பாவம் அது எங்கேயும் வந்து மேய்ஞ்சிட்டு போகுது. மழையாடி வரக்கிறனால வந்துட்டு தான் இருக்குது.
ஆ ஆ வருது. ஆ
இருந்தாலும் வெள்ளாமை வந்து தோணுன்னா நம்ம என்ன சாமி பண்ண முடியும்?
கஷ்டந்தானுக்கா.
மறுக்கணும் வெயில் கூடன்னா கஷ்டமாக இருக்குது, முளைக்கிறது இல்லை.
ஆமாக்கா ஆமாம் ஆமாக்கா.
அதனால வேறு சோலார் கரண்ட் விட்டு இப்போ ஒரு மாதிரியே இருக்குது.
ம் சரிக்கா சரிக்கா சரிக்கா.
2 நாளாக காணோம்.
நம்ம குறுக்காட்டிக்க வேண்டியதுதாக்கா. அது வந்து பார்த்துட்டு சோலார் ஓடுதுன்னா அது ஒன்றும் பண்ணாதுக்கு.
நம்ம குறுக்காட்டிக்க வேண்டியது என்ன பண்ணு பாவம்.
சோலார் ஓடுதுன்னு பார்த்துட்டு திரும்பி போகட்டு.
பார்த்துட்டா திரும்பி போக வேண்டியது.
சரிக்கா சரிக்கா சரிக்கா. பாய்.
பாய்.